கோயம்பேடு பகுதியில் பெண்ணிடம் தகாத முறையில் நடந்து கொண்ட சரித்திர பதிவேடு குற்றவாளி உட்பட இரண்டு பேர் கைது. கோயம்பேட்டை சேர்ந்த 32 வயதுடைய பெண் அருகில் உள்ள கடைக்கு சென்றுவிட்டு மீண்டும் வீட்டிற்கு நடந்து சென்று கொண்டிருந்தார். அப்போது அதே பகுதியில் போட்டோ ஸ்டூடியோ நடத்தி வரும் முத்துக்குமார், மாரி மற்றும் ரமேஷ் ஆகியோர் அந்த பெண்ணின் கையை பிடித்து இழுத்து ஆபாச வார்த்தைகளால் பேசி தகாத முறையில் நடக்க முயன்றுள்ளனர். இதையடுத்து அந்த பெண் சத்தம் போட்டதையடுத்து அக்கம் பக்கத்தில் இருப்பவர்கள் வருவதை பார்த்ததும் அந்த பெண்ணை மிரட்டிவிட்டு இருவரும் தப்பி சென்றுள்ளனர். இது குறித்து அந்த பெண் கோயம்பேடு போலீசில் புகார் அளித்ததின் பெயரில் கோயம்பேடு போலீசார் வழக்கு பதிவு செய்து பெண்ணிடம் தகாத முறையில் நடந்து கொண்ட நபர்களை தேடி வந்த நிலையில் தலைமறைவாக இருந்த கோயம்பேட்டை சேர்ந்த முத்துக்குமார் என்ற மாரி, ரமேஷ் ஆகிய இரண்டு பேரை கைது செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். முத்துக்குமார் கோயம்பேடு போலீஸ் நிலையத்தில் சரித்திர பதிவேடு குற்றவாளி என்பது குறிப்பிடத்தக்கது.